பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்துல கொண்டு வந்து தியானித்து உங்களுக்காய் ஜெபிப்பதற்கு தேவன் அடியேறு கொடுத்த அந்த கிருபைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயமாய் இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களோடு கூட பேச போகிறார். அது 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிப்போமா?
அதிநிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்.
அது நிமித்தம், எது நிமித்தம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை மற்றவர்களுக்கு சொன்னது நிமித்தம், பரிசுத்தமாய் வாழுகிறது நிமித்தம், உண்மையாய் வாழுகிறது நிமித்தம் நான் நித்தமும் பாடுபடுகிறேன். அதைத்தான் பவுலடியார் சொல்லுகிறார், நித்தமும் பாடுபடுகிறேன். இவ்வளவு பாடுகள் என் வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் ஒன்று தெரியும், இந்த பாடுகள் நிமித்தமாய் நான் ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது கிடையாது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் விசுவாசிக்கிறவர் யார் என்பது எனக்கு தெரியும். இந்த வார்த்தை கேட்கிற நண்பு சகோதரனே, நண்பு சகோதரியே, புறஜாதியான வாழும்பொழுது, ஆண்டவரை அறியாத வாழும்போது, துன்மார்க்கமாய் வாழும்போது, அருவருப்பான வாழ்க்கையை வாழும்போது நான் சந்தோஷமா இருந்தேனே. என்னைக்கு இந்த இயேசுவை ஏத்துக்கிட்டனோ, என்னைக்கு இந்த இயேசுவின் நாமத்துல ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டனோ, என்னைக்கு இந்த சர்ச்சுக்கு போனோனோ, அன்னையிலிருந்து என் வாழ்க்கையில ஒரே தோல்விகளும் பாடுகளும் பலவீனங்களும் வியாதிகளும் கஷ்டங்களும் தான். வேற என்னையும் ஒண்ணுமே நான் பார்க்கல அப்படின்னு புலம்புறீங்களா? அங்கலாய்க்கிறீங்களா? ஒண்ணு தெரியுமா? இந்த பாடுகளும் உபத்திரவங்களும் உங்களை வெட்கப்படுத்தி கீழே தள்ளுவதற்காக அனுமதிக்கப்படுகிறவைகள் அல்ல. உங்களை மேன்மைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவர்களாக, உறுதிப்பட்டவர்களாக, எது வந்தாலும் எதிர்த்து நிற்கிற திராணி உடையவர்களாக கர்த்தர் உங்களையும் என்னையும் மாற்ற விரும்புகிறார். ஆனால் உங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரே ஒரு நிச்சயம் இருக்கணும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எப்படிப்பட்ட பாடுகள் மத்தியிலே நான் கடந்து போனாலும், நான் விசுவாசிக்கிறவர் யார் என்பது எனக்கு தெரியும். இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில விழுந்து போவதற்கும் சோர்ந்து போவதற்கும் முடங்கி போவதற்கும் ஒரு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் ஆராதிக்கிற விசுவாசிக்கிற தெய்வம் யார் என்பதை அவர்கள் இன்னும் சரியா அறியாது இருக்கிறபடினால தான் இப்படிப்பட்ட பாடுகளை உபத்திரவம் சகிக்கிறாங்க. நாம் ஆராதிக்கிற தேவன் யார் தெரியுமா? சர்வ வல்லமை உள்ளவர். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன். தகப்பனை காட்டிலும் கோடி மடங்கு அன்பு செலுத்துகிற தெய்வம், தாயை காட்டிலும் அன்பு செலுத்துகிற தெய்வம், நம்மை ரட்சித்தவர், மன்னித்தவர், இரக்கம் செய்தவர், அவருக்கு முன்பாய் மகனாக மகளாக நிறுத்தி இருக்கிற தெய்வம். ஆகையினால இந்த உலகத்துல நீங்க போகிற பாதையில வருகிற இந்த பாடுகளும் உபத்திரவுகளும் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்த அவர் விடவே மாட்டார். சந்தோஷமா இருங்க, சோர்ந்து போகாதீங்க. இதெல்லாம் உங்களை புடமிட்டு பொன்னாய் மாற்றுவதற்காய் தேவன் அனுமதிக்கிற சில காரியங்கள். அதுல உங்களுக்கு ஜெயம்தான் கிடைக்கும், தோல்வி கிடைக்காது. தைரியமா இருங்க, சோர்ந்து போகாதீங்க. நீங்க விசுவாசிக்கிறவர் சர்வ வல்லமை உள்ளவர். நான் விசுவாசிக்கிறவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் ஜெயத்தை கொடுப்பார், அற்புதமாய் நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எத்தனை பாடுகள் வந்தாலும் நாங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டோம். காரணம் என்னன்னா, நாங்கள் ஆராதிக்கிறவர் நீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சாமி. அப்படிப்பட்ட இருதயத்தை எல்லாரும் கொடுத்து நடத்தும். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.